டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயுதத்தை பிரயோகித்து பாதாள உலக குழு ஏதோ ஒரு தவறை செய்திருக்கிறது என்ற தொனியிலே அவர்கள் அவரை அழைத்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களோடு நட்பு ரீதியாக CVK Sivagnanam ஐயா அவர்கள் மற்றும் அதிலே அங்கத்தவர்களாக இருக்கின்றவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு முக்கியமாக இந்த அவர்கள் அவரோடு கூட்டு இணைந்து விட்டார்கள், அவரோடு நிரபராதியாக காட்ட வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு இருப்பதால் அவர்களும் முயற்சி செய்து கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. ஒட்டுக்குழுக்கள் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்ற, நாங்கள் என்ன எதிர்த்தரப்பு புலிகளால் கூறப்படுகின்ற கூறிக்கொள்கின்ற அல்லது புலிகளுடைய ஆதரவாளர்களால் கூறப்படுகின்ற ஒட்டுக்குழுக்களில் அல்லாமல், ஒட்டுக்குழுக்கள் இல்லாமல் தேசியத்தை பற்றி பேசுகின்ற, புலிகளை ஆதரிக்கின்ற, அப்படி தான் ஒரு புலி ஆக இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவர்தான் அடுத்ததாக அந்த கைதின் இடம்பெறுவார்.